ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சனிக்கிழமை காலையில் எந்த வேலை செய்கிறேனோ இல்லையோ, எந்திரிச்சு வந்தோடனே இவனுக்கு பாலை ஊற்றினா மட்டும்தான் நான் மற்ற வேலையை வந்து செய்ய முடியும். அதனால் ஃபஸ்ட்டு பாலை ஊற்றிட்டு மற்ற வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். நேற்று போட்ட ஷார்ட்ஸில் கேட்டிருந்தேன் இல்லையா, முடி கொட்டுது எதனாலன்னு தெரியலன்ட்டு. நிறைய பேர் உப்பு போடாமல் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே வந்து உப்பு போடாமல் தான் கொடுக்கணும்னு தெரியும். ஆனால் வந்து இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல, பால் தான் குடிச்சிட்டு இருக்கேன். அவங்க அம்மா சாப்பிட்றப்ப கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு எதனா காரணமாக என்னன்னு எனக்குமே வந்து தெரியல. நேற்று அந்த அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் வந்து அப்படியே வச்சிருப்பேன். சரி காலையிலேயே இப்போ செடிக்கெலாம் ஊற்றிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக அதான் போய் ஊற்றுறதுக்காக போயிருந்தேன். எங்கே போனாலும் வந்து கூடயே சுற்றிக்கிட்டு தான் இருப்பான். அந்த மாதிரி தண்ணி ஊற்ற தான் போயிருந்தேன், கூடயே வந்து சுற்றிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கீழே வந்து இன்றைக்கி சனிக்கிழமை அஜிக்கு மட்டும் ஸ்கூல் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். 2 பேருக்கு ஸ்கூல் வச்சாலும் ஏதாவது வந்து செய்யலாம், ஒருத்தவனுக்கு தானே ஸ்கூல் அப்படின்றதுக்காக சிம்பிளாக வந்து எக் ரைஸும் அதுக்கப்புறம் தோசைக்கு வந்து சொரக்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். நிறைய பேர் ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தனியாக இன்னொரு ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். நல்லா இருந்தது இந்த சட்னி. ரொம்ப ஒரு வேறு மாதிரி நான் செய்வேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து வந்து சொரக்காய் சட்னி செய்வேன். இது அதெல்லாம் இல்லாமல் வெறும் கடலப்பருப்பு, தேங்காய், இது உளுத்தம்பருப்பு இது மட்டும் போட்டு செஞ்சிருந்தா நல்லாவே இருந்தது. இந்த வாரத்தில் ஒரு கல்யாணத்துக்கு வந்து போயிருந்தோம். போகிறப்பவே நினச்சேன், அந்த காக்காட்டம் பூ வந்து செடியில் பூத்துருக்கு இல்லையா, ஒரு உள்ளங்கை அளவுக்கு வந்துருந்தது. சரி நம்ம போகிறப்ப ஏதாவது மல்லிகைப்பூ வாங்கி நீட்டாக வந்து வச்சுட்டு போகலாம் அப்படின்றதுக்காக, குட்டியாக தானே இருக்குது இந்த பூ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன். சரி போகிற வழியில் வாங்கிக்கலான்ட்டு அங்கே போய் பாண்டி பஸ் ஸ்டாண்ட்லேயும் பார்த்தா பூ இல்லை. சரி போகிற மண்டபத்துக்கிட்ட போய் பூ வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அங்கே போய் தேடி பார்த்தாலுமே வந்து பூவே வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் எங்கேருந்து பூ எடுத்து கொடுத்தாருன்னா, வரவேற்புக்கு வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு 4 ரோஸ் வந்து எடுத்து கொடுத்துருந்தாரு. இதுக்கு நான் நினச்சேன், வீட்டில் இருந்து ஃப்ரிட்ஜில் பூ வச்சிருந்தாலும் அதையே வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கலாம். இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எனக்கு சரியா தெரியல. அந்த மாதிரி வந்து இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்ட கதையான்ற மாதிரி ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் ஒரு 12 மணிக்கா உஷாவும் அண்ணாவும் வந்திருந்தாங்க. தன்ஷிகா வந்து வீட்டுக்கு கூட்டு போக சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாலாம். அதால வந்து நேற்று கூட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு சாப்பிடலாம் வச்சு, போன டைமே வந்து சாப்பிடாம போயிட்டாங்களா, அதனால இந்த டைம் வந்து சாப்பிடதான் வச்சு அனுப்பணுன்றதுக்காக கொஞ்சமாக தாளிச்ச சாதம், சிக்கன் 65 வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு வரப்போ உஷா வந்து தேங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து எலுமிச்சம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருந்தது, வீட்டில் இருந்ததுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன சொல்கிறது, யூடியூப் மூலயமா கிடைச்சது சப்ஸ்கிரைப் சொல்ல முடியாது. எனக்கு இப்போ ஒரு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டாங்க அண்ணாவும் உஷாவும். இதெல்லாம் எனக்காக எடுத்துகிட்டு வரணும்னு தோணுச்சு இல்லை, அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது இல்லாமல் அவங்க செடியில் பூத்த ரோஸ் அவ்வளோ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்காக பர்ஸு வந்து அண்ணா செஞ்சு எடுத்துகிட்டு வந்தார். நான் இது வரைக்கும் பர்ஸு வந்து வாங்கினதே கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பர்ஸுன்னே வாங்கினது கிடையாது. அண்ணா வந்து எனக்காக செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாரு. ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு சனிக்கிழமை அப்படிதான் போச்சு. இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில சத்தியவாணி சிஸ்டருக்கு வந்து பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். அடுத்ததான் ஆனந்தி சிஸ்டரோட அக்கா செல்வஜெயாவுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருங்க.